அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நான் சுயேட்சைக்குழு 2 மோட்டார் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்ற எனது பெயர் சுபேதீன் ஹாரூஸ். சாலம்பக்கேணி வடக்கு வட்டாரத்தில் போட்டியிடுகின்றேன். குறிப்பாக அதிகமான விடயங்களை எங்களுடைய தலைவர், சுயேட்சைக்குழு தலைவர் AR Basil அவர்கள் அதிகமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் நான் ஒரு சில குறிப்புகளை சுருக்கமாக சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக பல விடயங்கள், பல குறைபாடுகள் எமது பிரதேசத்திலே, அதாவது நாவிதன்வெளி பிரதேசத்திலே காணப்படுகின்றது. இங்குள்ள மக்கள் அதிகமானவர்கள் விவசாயிகளாக காணப்படுகின்றார்கள். இதனால் விவசாயிகளுக்கு அதிகமானவர்களுக்கு இங்குள்ள ஒபிசியல், அதாவது நிர்வாகம், முகாமைத்துவம் சம்பந்தமான விடயங்கள் அதிகமானவர்களுக்கு இங்கே அது தொடர்பான அறிவுகள் இல்லாத காரணத்தினால் பல வருடங்களாக இந்த பிரதேசம் இவ்வாறு அபிவிருத்தியிலும் கல்வியிலும் ஏனைய பல விடயங்களிலும் பின்னடைந்து காணப்படுகின்றது. இது தொடர்பாக நாங்கள் கடந்த காலங்களில் பல முஸ்லிம் கட்சிகளிடம் இது தொடர்பான விடயங்களை நாங்கள் பல பல கோரிக்கைகளையும் விடுத்திருந்த போதும் இங்குள்ள மக்களுடைய குறைபாடுகள், தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டதாக காணப்படவில்லை. நானும் கூட பல வருடங்களாக சிறிய வயதிலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸிலே ஒரு அங்கத்துவனாக இருந்ததோடு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸினுடைய கிளைக்குழுவில் ஒரு செயலாளராகவும் நான் செயற்பட்டு இருக்கின்றேன். அந்த சமயத்தில் கூட பல இன்னல்களையும் பல பிரச்சனைகளையும் கொண்டது மட்டுமல்லாமல் அந்த கட்சியில் மேல் உறுப்பினர்கள், அதாவது உயர்பீட உறுப்பினர்களின் பல அழுத்தங்களும் எங்களுக்கு இருந்ததால் இந்த கட்சிக்குள்ளிருந்து தொடர்ச்சியாக வேலை செய்வதில் பல சிக்கல்கள், சிரமங்கள் ஏற்பட்டதனால் நாங்கள் கட்சியிலிருந்து விலகி தற்போது ஒரு எதிர்காலத்திலே ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்றை எடுத்திருக்கின்றோம். எங்களோட தலைவர் AR Basil அவர்களுடைய தலைமைத்துவத்தின் கீழே நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு எங்களுடைய நாவிதன்வெளி பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுடைய உரிமைகள், அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய அபிவிருத்தி போன்ற விடயங்களில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு ஆன நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கான பல ஆயத்தங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் நாங்கள் இப்போது தேர்தல் நாவிதன்வெளி பிரதேச சபையினுடைய தேர்தலிலே களம் இறங்கியிருக்கின்றோம். நான் ஏற்கனவே சொன்னது போன்று நாங்கள் சுயேட்சை குழு இலக்கம் 2 மோட்டார் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். எங்களுடைய வேட்பாளர்கள், எங்களுடைய வட்டாரங்களிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அனைவரும் மிக திறமையானவர்கள், படித்தவர்கள், பல அனுபவங்களை பெற்றவர்கள். அத்தோட பெண் வேட்பாளர்களும் கூட பல சமூக சேவைகளிலே ஈடுபடக்கூடிய பெண் வேட்பாளர்களையும் நாங்கள் களமிறக்கி தற்போது தேர்தல் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தற்போது எங்களுடைய தலைவர் AR Basil அவர்கள், ரிஜா ஃபவுண்டேஷனுடைய தலைவர் AR Basil அவர்கள் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அதை ஒட்டியதாக நான் ஒரு சில குறிப்புகளை, விடயங்களை சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். எமது பிரதேசத்திலே பிரதேச செயலகத்திலே நடக்கின்ற பல பிரச்சனைகள், உதாரணமாக எங்களுடைய காணி பிரச்சனை, முஸ்லீம், தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்களுடைய காணி பிரச்சனை மிக நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. நான் சிறிய வயதிலிருந்து கூட இந்த காணி பிரச்சனை தொடர்பாக எங்களுடைய முதியவர்கள் பேசுவதை நான் காதூடாக கேட்டிருக்கின்றேன். இதுவரைக்கும் இந்த பிரச்சனை இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், இது பல இழுத்தடிப்புகள், அதாவது காணி தொடர்பான, அதாவது உயர் அதிகாரிகளுடைய அலட்சியமா அல்லது பொதுமக்களுடைய ஒரு இங்கு வாழ்கின்ற பொதுமக்களுடைய ஒரு அறிவீனமா என்ன என்பது தெளிவில்லாமல் இருக்கின்றது. இதை தெளிவுபடுத்தி இந்த மக்களுக்குரிய காணி பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முன்னோக்கோடு நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். நாங்கள் இந்த பிரதேச சபையை வென்று இந்த பிரதேச சபையை நாங்கள் கைப்பற்றினால் பல விடயங்கள், ஏற்கனவே நான் சொன்னது போன்று, எங்களுடைய தலைவர் சொன்னது போன்றும் பல விடயங்களை நாங்கள் இந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு பல பொறிமுறைகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே தான் அந்த காணி பிரச்சனைக்கான தீர்வினை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். இதற்கான ஆவணங்களை மிக துரிதமாக பிரதேச செயலத்துடன் தொடர்பு கொண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மேலுள்ள அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு இதற்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்போம். மற்ற விடயம் மிக முக்கியமானது, இது பெண் சகோதரர்களுக்கும் மிக முக்கியமானது என்று நான் நினைக்கின்றேன். எமது பிரதேசத்திலே காதி நீதிமன்றம் என்கின்ற ஒன்று இல்லாமல் இருக்கின்றது. காதி நீதிமன்றம், அதாவது திருமண பிணக்கு சம்பந்தமாக காரணமாக காதி வழக்கு காதி நீதிமன்றத்திலே உள்ள வழக்குகளுக்கு இங்குள்ள இந்த எமது பிரதேசத்தில் உள்ள மக்கள் சம்மாந்துறைக்கு சென்று வருகின்றார்கள். சம்மாந்துறைக்கு சென்று வருவதற்கு ஆட்டோ ஒன்றை பிடிச்சிட்டு போய் வருவதற்கு 2000க்கு மேற்பட்ட கட்டணம் அங்கே செலுத்தப்படுகின்றது. அதோட ஒரு நாள் தேவைப்படுகின்றது போயிட்டு வர்றதுக்கு. அதாவது ரெண்டு மூணு பிள்ளைகள் வச்சுக்கிறார்கள், ஸ்கூலுக்கு பிள்ளைகள் அனுப்புகிறார்கள், எல்லாம் வந்து பிள்ளைகளை விட்டு போட்டு அங்கே போய் வர்றது மிகவும் சிரமமாக இருக்கின்றது. இது பல வருடங்களாக நீடித்து வருகின்றது. இது விடயமாக நாங்கள் பல கட்சிகளிடமும் நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தும் கூட அவர்கள் இதுக்கு செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. இதனால் தான் நாங்கள் தனியாக சுயேட்சையாக களமிறங்கி அதிகாரத்தை பெற்று பிரதேச சபையினூடாக இந்த காதி நீதிமன்றம் ஒன்றை இந்த நாவிதன்வெளி பிரதேசத்தில் நியமிப்பதற்கு காதி நீதவான் ஒருவரை நியமித்து அதற்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். அத்தோட உப தபால் நிலையம் ஒன்று, இப்போ 250 ரூபா முதியோர் கொடுப்பனவு பெறுவதற்காக 250 ரூபா கொடுக்குறாங்க. அந்த 250 ரூபாய் பெறுவதற்காக ஆட்டோ ஒன்றை பிடிச்சி கொண்டு சென்ட்ரல் கேம்ப் டவுனுக்கு போயிட்டு அங்குள்ள தபால் நிலையத்துக்கு சென்று வர்றதுக்கு 250 ரூபா செலவாகிறது. அதை நாங்கள் இலகுபடுத்தி கொடுக்கறதுக்கு இந்த பிரதேசத்திலே உபதபால் நிலையம் ஒன்றை நாங்கள் நிறுவுவதற்கும், அத்தோட பேங்க் ஒன்றை, அதாவது வங்கி ஒன்றையும் நாங்கள் இந்த பிரதேசத்தில் நிறுவுவதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். மற்றது, இந்த பிரதேசத்திலே ஏதாவது திடீர் அனர்த்தங்கள் ஏற்படும் போது இடர் அனர்த்த முகாமைத்துவ குழு ஒன்றை நாங்கள் நியமிப்போம். அந்த குழுவுக்கென்று நாங்கள் வருடா வருடம் பிரதேச சபையினூடாக நிதிகளை ஒதுக்குவதற்காக நாங்கள் கோரிக்கைகளை விடுப்போம். நிதிகளை பிரதேச சபையினூடாக வழங்குவதற்கு போதாத இதை விடுத்து நாங்கள் மத்திய மற்றும் மாகாண அமைச்சுகளினூடாக அந்த நிதிகளை பெற்று கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சிகளையும் நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம். அவ்வாறு முடியாவிட்டால் வெளிநாடுகளிலிருந்து, வெளிநாடுகளுக்கு சென்றாவது அங்கிருந்து நிதிகளை கொண்டு வந்து இந்த மக்களுக்கான நிதியை, நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் முழு முயற்சியும் எடுப்போம் என்று கூறிக்கொண்டு, எதிர்வரும் தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எதிர்வரும் தேர்தலிலே எமது கட்சியாகிய சுயேட்சைக்குழு 2 மோட்டார் சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டு, இதன் மூலம் பல நிவாரணங்களை நாங்கள் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.